எங்கள் இதழ்களை திறந்தருளும் நாங்களும் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவையாருக்கும் ஆட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல் இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக மூவேளை மன்றாட்டு ஆண்டவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் அவரும் தூய தூயாவையாரால் கருவுற்றார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண வேளையிலும் வேண்டிக் கொள்ளும் ஆமேன் இதோ ஆண்டவரின் அடிமை உமது சொற்படியே எனக்கு நிகழட்டும் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகி இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் வாக்கு மனிதரானார் நம்மிடையே குடிகொண்டார் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படி இறைவனின் புனித அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளும் மன்றாடுவோமாக இறைவா உம் திருமகன் மனிதரானதை வான வானதூதர் வழியாக நாங்கள் அறிந்திருக்கிறோம் அவருடைய பாடுகளினாலும் இறப்பினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மாட்சி பெற உமது அருளை பொழிவீராக எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மந்தாடுகிறோம் ஆமேன் ஆண்டவர் மீட்கப்பட்ட மக்கள் அனைவரையும் வெற்றி பண்பாட அழைக்கின்றார் என்ற புனித அட்டனாசிரியாரின் வார்த்தைகளை நன்றியோடு நினைவு கூர்ந்து நாமும் இந்த காலை நேரத்தில் இறைவனை போற்றி புகழ முன் வருவோம் கடவுளை புகழ அழைப்பு தரும் திருப்பாடல் தொண்ணூற்றி ஐந்தை நாமும் இப்பொழுது இணைந்து ஜபித்து ஆண்டவரை புகழ்வோம் மாங்கள் ஆண்டவரை புகழ்ந்து பாடுங்கள் நமது மீட்பின் பாறையை போற்றி ஆர்ப்பரியுங்கள் அவர் திருமுன் நன்றியுடன் செல்வோம் புகழ் பாக்களால் அவரை போற்றி அகமகிழ்வோம் ஏனெனில் ஆண்டவர் மாண்புமிகு இறைவன் அனைத்து தெய்வங்களுக்கும் அனைத்திற்கும் மேலான பேரரசர் பூ உலையின் ஆள் பகுதிகள் அவர்தம் கையில் உள்ளன மலைகளின் கொடுமுடிகளும் அவருக்கே உரியன கடலும் அவருடையதே அவரே அதை படைத்தார் உலர்ந்த தரையையும் அவர் கைகளே உருவாக்கின வாருங்கள் தாழ் பணிந்து அவரை தொழுவோம் நம்மை உருவாக்கி ஆண்டவர் முன் முழந்தாளிடுவோம் அவரே நம் கடவுள் நாமோ அவரது மேய்ச்சலின் மக்கள் நாம் அவர் பேணி காக்கும் ஆடுகள் இன்று நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம் அன்று மெரிபாவிலும் பாலை நிலத்தில் மாசாவிலும் செய்தது போல் உங்கள் இதயத்தை கடினப்படுத்திக் கொள்ளாதீர்கள் அங்கே உங்கள் மூதாதையர் என்னை சோதித்தனர் என் செயல்களை கண்டிருந்தும் என்னை சோதித்துப் பார்த்தனர் நாற்பது ஆண்டளவாய் அந்த தலைமுறை எனக்கு வெறுப்பூட்டியதால் நான் உரைத்தது அவர்கள் உறுதியற்ற உள்ளம் கொண்ட மக்கள் என் வழிகளை அறியாதவர்கள் எனவே நான் சினமுற்று நான் அளிக்கும் ஏழைப்பாற்றியின் நாட்டுக்குள் நுழையவே மாட்டார்கள் என்று ஆணையிட்டு கூறினேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் ஆமே வாருங்கள் நமக்காக சோதனைக்கும் வேதனைக்கும் உட்பட்ட கிறிஸ்துவை நாம் போற்றுவோம் திருப்பாடல் ஐந்து ஆண்டவரே என் விண்ணப்பத்திற்கு செவி சாய்த்தரலும் என் பெருமூச்சை கவனித்தரலும் என் அரசரே என் கடவுளே என் கெஞ்சும் குரலை கேட்டரளும் நான் உம்மை நோக்கியே மன்றாடுகிறேன் ஆண்டவரே விடியற் காலையில் என் குரலை கேட்டரளும் வைகரையில் உமக்காக நான் வழிமேல் விழிவைத்து காத்திருப்பேன் தீமையைக் கண்டு மகிழும் இறைவன் நீர் அல்லீர் தீயோருக்கு உம் திருமுன் இடமில்லை ஆணவமிக்கோர் உமது கண்முன் நிற்க மாட்டார் தீங்கிழைக்கும் அனைவரையும் நிறுவறுக்கின்றேன் பொய் பேசுவோரை நீர் அழித்திடுவேன் கொலை வெறியரையும் வஞ்சகரையும் ஆண்டவர் அருவருக்கின்றார் நானோ உமது மிகுதியான பேரன்பால் உமது இல்லம் சென்றிடுவேன் உம் திருத்தூயகத்தை நோக்கி இறை அச்சத்துடன் ஆண்டவரே உம்மை பணிந்திடுவேன் ஆண்டவரே எனக்கு பகைவர் பலர் இருப்பதால் உமது நீதியின் பாதையில் என்னை நடத்தியிரலும் உமது செம்மையான வழியை எனக்கு காட்டியீரலும் ஏனெனில் அவர்கள் வாயில் உண்மை என்பதே இல்லை அவர்கள் உள்ளம் அழிவையே உண்டாக்கும் அவர்கள் தொண்டை திறந்த கண்ணறையாம் அவர்கள் நாவோ வஞ்சகம் பேசுவனவாம் அடைக்கலம் புகுவோர் அனைவரும் மகிழ்வர் என்னாலும் அவர்கள் கழித்து ஆர்ப்பரிப்பர் அவர்களை நீர் பாதுகாப்பீர் உமது பெயரில் பற்றுடையோர் உம்மில் அக்கழிப்பர் ஏனெனில் ஆண்டவரே நேர்மையாளருக்கு நீர் ஆசி வழங்குவீர் கருணை என்னும் கேடயத்தால் அவரை சூழ்ந்து காப்பீர் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல இன்றும் இன்றும் ஆமே காலை ஜெபம் அன்பு தந்தையே இறைவா இந்த புதிய நாளின் காலை வேளையில் உம்மை நான் போற்றி புகழ்கிறேன் உம் திருப்பெயரை வாழ்த்தி வணங்குகிறேன் கடந்த இரவில் என்னை பறிவுடன் காத்ததற்காக உமக்கு நன்றி கூறுகிறேன் இந்த புதிய நாளில் எனது சிந்தனை சொல் செயல் அனைத்தையும் பிறருடைய நல்வாழ்விற்காகவும் உமது மாட்சிக்காகவும் நான் பயன்படுத்த எனக்கு அருள் புரியும் நான் அன்பிற்கும் பிறர் அன்பிற்கும் விரோதமான எச்செயலையும் இந்த நாளில் செய்யாதிருக்க வரமருளும் அனைத்து தீமைகளிலிருந்தும் என்னை பாதுகாத்து உமது அன்பிலும் அருளிலும் நான் வளரச் செய்வீராக உமது இறை ஆட்சி இம்மண்ணில் வளர்ந்திட நான் உமது அன்பின் சாட்சியாய் வாழ்ந்திட வரமருளும் அன்னை மரியே அன்பு தாயே விண்ணக தூதர்களே புனிதர்களே உங்களைப் போல நானும் இறைவனின் ஏற்ப வாழ்ந்து ஒரு நாள் நிலையான பேரின்பத்தை அடைய இறைவனின் அருட்கொடைகளை எனக்கு நீங்கள் முழுமையாக பெற்றுத்தரும்படி உங்களை வேண்டுகிறேன் ஆமேன் இறைமியா இறைவாக்கினர் நூலிலிருந்து வாசகம் அதிகாரம் பதினொன்று இறைவார்த்தைகள் பத்தொன்பது மற்றும் இருபது பெட்டுவதற்கு கொண்டு செல்லப்படும் சாந்தமான செம்மறி போல இருந்தேன் அவர்கள் எனக்கு எதிராய் மரத்தை பழத்தோடு அழிப்போம் வாழ்வோரின் நாட்டிலிருந்து அவனை அகற்றி விடுவோம் அவன் பெயர் மறக்கப்படட்டும் என்று சொல்லி சதித்திட்டம் தீட்டியதை நான் அறியாதிருந்தேன் படைகளின் ஆண்டவரே நீர் நேர்மையோடு தீர்ப்பிடுபவர் உள்ளுணர்வுகளையும் இதய சிந்தனைகளையும் சோதித்தறிபவர் அவர்களை பழிவாங்குவதை நான் காண வேண்டும் ஏனெனில் என் வழக்கை உம்மிடம் எடுத்துரைத்துள்ளேன் ஆண்டவரின் அருள்வாக்கு இறைவனுக்கு நன்றி சிறுமறுமொழி பேடனின் கண்ணிய அவர் என்னை விடுவிப்பா வேடனின் கண்ணிய அவர் என்னை விடுவிப்பா அவனுடைய தீய சொற்களினின்று அவர் என்னை விடுவிப்பார் வேடனின் கண்ணியினின்று அவர் என்னை விடுவிப்பார் தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக வேடனின் கண்ணிய அவர் என்னை விடுவிப்பார் சக்கரியாவின் பாடல் முன்மொழி என்னை பின்தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியை கொண்டிருப்பார் என்கிறார் ஆண்டவர் பாடல் இஸ்ரேலின் கடவுளாகிய ஆண்டவரை போற்றுவோம் ஏனெனில் அவர் தம் மக்களை தேடி வந்து விடுவி தம் தூய இறைவாக்கினர் வாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர்தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமை உடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார் நம் பகைவரிடமிருந்தும் நம்மை வெறுப்போர் அனைவரின் பிடியிலிருந்தும் இருந்தும் நம்மை அவர் நம் மூதாதையருக்கு இரக்கம் காட்டி தமது தூய உடன்படிக்கையையும் நம் தந்தையாகியா ஆனையையும் நிறைவேற்ற நினைவு கூர்ந்தார் இவ்வாறு நாம் பகைவரின் பிடியிலிருந்து விடுவிக்கப்பட்டு நேர்மையோடும் வாழ்நாளெல்லாம் அச்சமின்றி அவர் திருமுன் பணி செய்யுமாறு வழிவகுத்தார் குழந்தாய் நீ உன்னத கடவுளின் இறைவாக்கினர் எனப்படுவாய் ஏனெனில் பாவம் மன்னிப்பால் வரும் அவர் அவர்தம் மக்களுக்கு அறிவித்து ஆண்டவருக்கான வழியை செம்மைப்படுத்த இருளிலும் இறப்பின் பிடியிலும் இருப்போருக்கு ஒளி தரவும் நம்முடைய கால்களை அமைதி வழியில் நடக்க செய்யவும் நம் கடவுளின் பறி இரக்கத்தாலும் இறக்கத்தாலும் விண்ணிலிருந்து தேடி வருகிறது தந்தைக்கும் மகனுக்கும் தூயாவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்தில் இருந்தது போல என்றும் என்றும் இருப்பதாக என்னை தொடர்பவர் இருளில் நடக்க மாட்டார் வாழ்வுக்கு வழிகாட்டும் ஒளியைக் கொண்டிருப்பார் என்கிறார் ஆண்டவர் மன்றாட்டுகள் நம் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வாழ்த்த பெறுவாராக அவர் தமது இறப்பினால் நமக்காக மீட்பின் பாதையை திறந்துள்ளார் அவரிடம் மன்றாடுவோம் ஆண்டவரே உம்முடைய மக்களை உண்மை வாழ்வின் வழியில் நடத்தி இரக்கமுள்ள கடவுளே திருமுழுக்கில் எங்களுக்கு ஒரு புது வாழ்வை கொடுத்தீர் நாங்கள் என்றும் உமது சாயலில் வளர்வோமாக ஆண்டவரே உம்முடைய மக்களை உண்மை வாழ்வின் வழியில் நடத்தியரலும் இன்று தேவைகளில் இருப்போருக்கு நாங்கள் மகிழ்ச்சியை கொடுப்போமாக அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்வதன் வழியாக உமது அருகே எங்களை ஈர்த்தரலும் ஆண்டவரே உம்முடைய மக்களை உண்மை வாழ்வின் வழியில் நடத்தியரலும் எது உகந்ததோ எது நல்லதோ அதை நாங்கள் செய்ய உதவியேறலும் எப்பொழுதும் முழு உள்ளத்தோடு உம்மை தேடச் செய்தருளும் ஆண்டவரே உம்முடைய மக்களை உண்மை வாழ்வின் வழியில் நடத்தியறலும் நாங்கள் பிறரை பன்முறை புண்படுத்தியதற்காகவும் உமது குடும்பத்தின் ஒற்றுமையை பாதுகாக்க தவறியதற்காகவும் எங்களை மன்னித்தருளும் ஆண்டவரே எம் மீது இரக்கமாயினும் ஆண்டவரே உம்முடைய மக்களை உண்மை வாழ்வின் வழியில் நடத்தியறலும் நம்முடைய தனிப்பட்ட மன்றாட்டுகளையும் நம்முடைய இதய இயக்கங்களையும் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் இப்பொழுது நம்பிக்கையோடு அமைதியாக ஆண்டவரிடம் ஒப்படைப்போம் இறைவேண்டல்களுக்கெல்லாம் மேலான இறைவேண்டலை இயேசு தன் சீடர்களுக்கு கற்றுக் கொடுத்தார் இறைவேண்டல் செய்ய ஜெபிக்க தந்தையிடம் அன்றாட அந்த வார்த்தைகளைச் சொல்லி நாமும் இப்பொழுது நம்பிக்கையோடு மண்டாடுவோம் மது திருமணம் என்லகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுதல் எங்கள் லஞ்சாட உணவை எங்களுக்கு தான் எங்களுக்கு குற்றம் செய்வோரே மன்னிப்பது போல எங்கள் பொச்சங்களை மன்னி எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதே மன்றாடுவோமாக ஆண்டவராகிய கடவுளை அளவிட முடியாத உம்முடைய அருள் எங்களை ஒவ்வொரு ஆசையாலும் வளப்படுத்தி இருக்கிறது எங்களுடைய பாவ பழக்கங்களை விட்டுவிட்டு புதிய வாழ்வுக்கு எங்களை மாற்றி உம்முடைய ஆட்சியின் மாற்றிக்கு உகந்தவர்களாக எங்களை ஆயத்தமாக்கிறவர் உம்மோடு தூய் ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனும் ஆகிய ஏசு கிறிஸ்துவ வழியாக உம்மை மன்றாடுகிறோம் ஆமேன் இறைவனின் ஆசியை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக மான்மாவோடும் இருப்பாராக எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக ஆமேன் ஆண்டவரை போற்றுவோம் இறைவனுக்கு நன்றி இந்த நாளை அன்னை மரியாவினுடைய திருக்கரங்களில் அன்னை மரியாவினுடைய பாதுகாவலில் ஒப்படைத்து அன்னையினுடைய பரிந்துரைக்காக மன்றாடுவோம் அன்னை மரியே ஆரோக்கிய தாயே நீர் எப்போதும் எங்களது மீட்பின் மற்றும் நம்பிக்கையின் பாதையில் ஒளியாக திகழ்கின்றீர் சிலுவையில் இயேசுவின் வேதனையில் பங்கெடுத்து உமது நம்பிக்கையை உறுதியாக காத்திருளிய நோயாளிகளின் ஆரோக்கிய அன்னையே நாங்கள் எங்களை உம்மிடம் ஒப்புக் கொடுக்கின்றோம் உலக மக்களின் மீட்பின் தாயே எங்களுக்கு என்ன தேவை என்பதை நீர் அறிந்து வழங்குவீர் என்பதில் நாங்கள் உறுதியாய் நம்புகிறோம் ஆகவே கலிலேயாவின் கானாவில் நிகழ்ந்தது போல இந்த சோதனை காலத்திலும் நீரும் திருமகனிடம் எங்களுக்காக பரிந்து பேசுவீராக அமைதியையும் நல் மகிழ்ச்சியையும் நிறை வாழ்வையும் நீர் எங்களுக்கு பெற்றுத்தருவதாய் நாங்கள் நம்புகிறோம் எங்கள் துன்பங்களை இந்த காலத்தில் நாங்கள் ஏற்றுக்கொண்டு எங்கள் துக்கங்களை சுமந்து கொண்டு எங்களை உம் திருமகனின் பாதையில் நீர் தொடர்ந்து வழிநடத்த உம்மை வேண்டுகிறோம் சிலுவையின் வழியாக உயிர்த்தெழுதலின் மகிழ்ச்சிக்கு எங்களை இட்டு சென்ற எங்கள் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறபடி தந்தையின் திருவுளத்திற்கு ஏற்ப வாழவும் அவருடைய வார்த்தையின்படி நடக்கவும் இறை அன்பின் தாயே எங்களுக்கு நீர் கற்றுத்தாரும் எங்களுக்கு உதவியரளும் தூய இறைவனின் தாயே உமது பாதுகாப்பின் கீழ் நாங்கள் இன்று அடைக்கலம் தேடுகிறோம் மாட்சிக்குரிய ஆசி பெற்ற கண்ணியே சோதனைக்குட்பட்டிருக்கும் இந்த உலகையும் எங்களுடைய வாழ்வின் நிலையையும் நீர் கண்ணோக்கி எங்கள் ஜெபங்களையும் வேண்டுகோள்களையும் நீர் ஏற்று அவற்றை எங்களுக்கு நிறைவாக தந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆபத்திலிருந்தும் உடல் நோய்களிலிருந்தும் மனவேதனைகளிலிருந்தும் காத்து அமைதியை உன் திருமகனிடமிருந்து பெற்றுக் கொடுப்பீராக அன்னை மரியே ஆரோக்கிய அன்னையே எல்லா மக்களையும் நீரே உம் திருமகனுடைய அருளாலும் ஆசியாலும் நிரப்பி அன்பின் பாதையில் அமைதியின் பாதையில் நலமான வாழ்வின் பாதையில் வழி நடத்தியிருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் உம்முடனே பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே உம்முடைய திருவயிற்றின் இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் ஆமேன் தந்தை மகன் ஆவியாரின் பெயராலே ஆமேன்